Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் T N P S C Group two Group four எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்டு இருந்தோம். ஓகேவா? இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்துட்டு புக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம என்ன டீச் பண்ணுறோமோ அந்த புக்கை வந்து அப்படியே நம்ம பிரிண்டட் காப்பியாகவும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அமேசான்லேயும் நம்ம வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு சில கரெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த கரெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து புக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஏழு வரைய உள்ள அந்த ஏழு அலகையும் நம்ம வந்துட்டு மூணு புக்காக வந்துட்டு ப்ரொவைட் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா நமக்கு அலகு ஒன்றும் அடிப்படையான இலக்கணமும் இருக்கும். ரெண்டாவது புக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அலகு ரெண்டுலேருந்து அலகு அஞ்சு வரையும் இருக்கும். மூணாவது புக்கு பார்த்தீங்கன்னா அலகு ஆறும் ஏழும் நம்ம வந்துட்டு கொடுத்துருப்போம். டோட்டலாக ஒரு நானூற்றி ஐம்பது பக்கத்துக்கிட்ட வந்துட்டு உங்களுக்கு வரும் எல்லா புக்கும் சேர்த்து. ஓகேவா? ஸோ இப்போ புக்கு வாங்கினவங்க நம்ம தனியாக ஒரு குரூப் வந்துட்டு இருக்குது. ஸோ அதுலேயும் நான் வந்துட்டு சிலதை என்னென்ன நம்ம இன்கேஸ் நோட்ஸில் ஏதாவது ஆட் பண்ணாலும் நான் அதில் வந்துட்டு கொடுத்துட்டேன். பட் அமேசானில் புக்கு வாங்கினவங்க, ஓகேவா, அமேசானில் புக் வாங்கினவங்க இந்த குரூப்பில் சில பேர் வந்துட்டு ஜாயின் பண்ணாமே இருக்கிறீங்க. அண்ட் then நம்ம வீடியோவாகவும் இந்த கிளாஸஸை வந்துட்டு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதை வந்துட்டு ரெகுலராக பார்க்குறவங்களும் நீங்கள் இதை வந்துட்டு நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருக்கா நான் வீடியோ கொடுக்கும்போதே நான் வீடியோஸ்லேயே அந்த கர இந்த கரெக்ஷன்ஸ் வந்துட்டு சொல்லியிருப்பேன். ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்துட்டு பார்த்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்துட்டு நம்ம என்னென்ன கரெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அலகு ஒன்று, அதாவது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபஸ்ட்டு புக்கில் உள்ள கரெக்ஷன் தான் நம்ம இப்போ நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ அது பேஜ் நம்பர் எல்லாமே சொல்லிடுறேன், நீங்கள் வந்துட்டு பார்த்து பண்ணிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அலகு ஒன்றுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது பேஜ், பேஜ் நம்பர் எட்டில் அந்த இடத்துல நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன்ல, அதில் வந்துட்டு ஒட்டும் போது அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. ஓ ஓவன் நான் வந்துட்டு அதில் இருக்கும், ஓட்டும் போதுன்னு இருக்கும். ஸோ அதை வந்துட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஒட்டும் போது அப்படிங்கிறது தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா ஆறு அப்படிங்கிறது நமக்கு நெடில் தொடர் குற்றியலுகரம். இது வந்து நம்ம உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு கொடுத்துருப்போம். இந்த ஆறு ஏழு அப்படிங்கிறது உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு தனி நெடில் எழுத்தாக வந்துட்டு இருக்கும்போது அது உயிரெழுத்தாவே இருந்தாலும் அது தனி நெடிலாக இருக்கும்போது அதை வந்துட்டு நம்ம உயிர் தொடர் குற்றியலுகரம்னு சொல்லக்கூடாது. அதில் வந்துட்டு நமக்கு நெடில் எழுத்து இருந்தாலும் அதில் குறில் எழுத்தும் சேர்ந்து வந்தால் தான் நம்ம வந்துட்டு உயிர் தொடர் குற்றியலுகரம்னு சொல்லணும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு தனி நெடில வந்துட்டு வந்திருக்கு. தனி நெடில அடுத்து அந்த குசுறுதுபுரம் அந்த உகரம் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ அதனால இதை நம்ம நெடில் தொடர் குற்றியலுகரம் தான் சொல்லணும். அதனால இந்த ரெண்டையும் நீங்கள் வந்துட்டு கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட பேஜ் நம்பர் பார்த்தோம்னா பேஜ் நம்பர் பதினொன்னுல இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்ததை கரெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல சுதை சிற்பங்கள். ஓகேவா? இது வந்துட்டு என்னன்னா இச்சு வரணும். சுதை சிற்பங்கள் இச்சு போட்டுக்கோங்க.
சுதை சிற்பங்கள் இந்த இடத்துல வந்து இச்சு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மரக்கிளை, இது வந்து விகார புணர்ச்சி அப்படிங்கிறது கரெக்ட். ஒன்றுக்கும் மேற்பட்ட விகாரங்கள். ஓகேவா? இதுல வந்துட்டு நமக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட விகாரங்கள் வந்துட்டு இருக்கு. மரம் கிளை, ஓகேவா? அந்த இம்மு வந்துட்டு கெட்டு போறது ஒரு இது கெடுதல் புண கெடுதல் புணர்ச்சியில வந்துட்டு வரும். ஸோ அடுத்து வந்துட்டு இக்கு வந்து வருது, அது தோன்றுதல்ல வரும். ஸோ அதனால நமக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட விகாரங்கள், இல்லைன்னா நம்ம காமனா சொல்லணும் அப்படின்னா இதை வந்துட்டு விகார புணர்ச்சி அப்படின்னு மட்டும் சொன்னா போதும். ஆஹ் அடுத்தது இது வந்து பேஜ் நம்பர் பதினெட்டுல இருக்கு. ஓகேவா? அடுத்ததா பார்த்தோம்னா ஆஹ் அதே இதுல தான் தெய்வ தெய்வம் கூட்டல் சிற்பங்கள், தெய்வ சிற்பங்கள், இதுவும் என்னன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட விகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம ஆக்சுவலாக விகார புணர்ச்சியில வந்துட்டு கொடுத்துருப்போம். இது வந்துட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட விகாரங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்துட்டு கரெக்ஷனாக பண்ணிக்கோங்க. இது வந்து பேஜ் நம்பர் நைன்டீன்ல இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா இதில் வந்துட்டு டாரா, இதை வந்து நான் ஃபர்ஸ்ட் எப்படி கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாராங்கிறது அந்த கொட்டேஷனில் இல்லாமல் டாரான்னு சேர்த்து இருந்துச்சு. ஸோ அது வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால் அதை வந்துட்டு பிரித்து போட்டுக்கோங்க. டா ரா தனித்தனியாக வந்துட்டு வரும். இது வந்து பேஜ் நம்பர் இருபதுல இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாநகரம் உரிச்சொல், இது வந்து நம்ம சேர்த்துருக்கோம். ஓகேவா? எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம ஃபர்ஸ்ட் வளவன் பேருந்துங்கிறது பெயர் சொல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். இதில் வந்துட்டு மாநகரம் அப்படிங்கிறது உரிச்சொல் அப்படின்னு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மூணாவதுல பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் அப்படிங்கிறது பெயர் சொல், இதுவும் இப்போ எக்ஸ்ட்ராவாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்துட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து கீழே உள்ளதுல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் தீண்டல் அப்படிங்கிறதையும் இன்பம்ங்கிறதையும் இடைச்சொல்னு சொல்லி கொடுத்துருந்துருப்போம். ஸோ அது வந்துட்டு தவறு, மற்றுங்கிறது தான் வந்துட்டு இதில் இடைச்சொல்லாக வரும். ஸோ அது வந்து எப்படி விழுந்துச்சுன்னு தெரில, அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. தீண்டல் இன்பம்னு இருக்கும், அதை கிராஸ் பண்ணிட்டு மற்றுன்னு போட்டுக்கோங்க. மற்றுங்கிறது தான் இந்த குறளில் உள்ள இடைச்சொல். ஓகேவா? அடுத்து இது வந்து பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்றில் நான் இப்போ சொன்னது இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கும் நடுவில், ஓகேவா, இந்த ரெண்டுக்கும் நடுவில் நம்ம புக்கில் கொடுத்துருக்கோம், புக்கு பார்த்தவங்களுக்கு தெரியும், பெயர் சொல் வினைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்துட்டு வந்திருக்கும். ஸோ அதை வந்துட்டு கிராஸ் பண்ணி எடுத்துருங்க. ஓகேவா? ஸோ பெயர் சொல் வினைச்சொல் டைட்டிலாக கொடுக்கறது இங்கே வந்து விழுந்துருச்சு. ஸோ அந்த பெயர் சொல் வினைச்சொல் அப்படிங்கிறத கிராஸ் பண்ணி எடுத்துருங்க. வேற எந்த மிஸ்டேக்கும் இதில் இந்த இந்த பேஜில் வந்துட்டு இல்லை. ஸோ இது வந்து பேஜ் நம்பர் இருபத்தி ரெண்டு நான் இப்போ சொன்னது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸோ சேம் ஏற்கனவே நான் சொன்னது தான், அந்த தீண்டல் இன்பம் இது இன்னொரு பக்கத்துலையும் கொடுத்துருப்போம். ஸோ அதுலேயும் மற்றுங்கிறத இடைச்சொல்லாக போட்டுக்கோங்க. அது பேஜ் நம்பர் இருபத்தி ஒம்பது. அடுத்து கலைச்செல்வி பச்சை உடுத்தினால், இது வந்துட்டு நமக்கு பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கோங்க. கலைச்செல்வி பச்சை உடுத்தினால்ங்கிறது பண்பாகு பெயர். இதில் இன்னும் கொஞ்சம் சில இதை சேர்த்துருக்கோம். இந்த பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா அதே பேஜ் தான். இந்த பேராகிராஃப் பார்த்தீங்கன்னா இது என்ன பேஜ்னா பேஜ் நம்பர் முப்பத்தி ஆறு. இதில் வந்து ஒரு சில வேர்டை நம்ம எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கோம். என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோங்கிறத ஹைலைட் பண்ணியிருக்கேன். மல்லிகையை படத்திற்கு சூட்டினால் அப்படிங்கிறத பொருளாகு பெயர் இல்லைன்னா முதலாகு பெயர் அப்படிங்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. தோட்டம் அமைதியானது அப்படிங்கிறது இடவாகு பெயர்ல வரும். வெள்ளை மனம் கொண்ட அப்படிங்கிறது பண்பாகு பெயர்ல வரும். சாப்பிட பொங்கல் வைத்தால் அப்படிங்கிறது தொழிலாகு பெயர்ல வந்துட்டு வரும். ஓகேவா? ஸோ இதை வந்துட்டு எக்ஸஸாக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இங்கே பொன்னன் மூணு சுழியின் வந்துட்டு கொடுத்துருந்தோம். ஸோ அதை வந்து ரெண்டு சுழியினா மாற்றிக்கோங்க. அடுத்து பெண்பால் வினைமுற்று, இதுவும் இந்த மூணு சுழி நை போட்டிருந்தோம். இதை வந்துட்டு ரெண்டு சுழி நையாக மாற்றிக்கோங்க. பேஜ் நம்பர் முப்பத்தி எட்டுல இருக்குது நான் இப்போ சொன்னது. நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தோம் அப்படின்னா இத்து சந் சந்தி இன் ஆனாது விகரம் அப்படின்னு சொல்லிட்டு நாவண்ணா போட்டிருந்தோம் துணை எழுத்து போட்டு. ஸோ இது ஆனது விகரம் விகாரம். ஓகேவா? ஸோ அதனால அந்த துணை எழுத்தை வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இது பேஜ் நம்பர் முப்பத்தி ஒம்போதுல இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நுனி கிளை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கிறது மூணு சுழி நீ போட்டிருந்தோம் போட்டிருந்தோம். ஸோ அந்த நீயை கட் பண்ணிட்டு ரெண்டு சுழி நீ போட்டுக்கோங்க. நுனி கிளை அப்படிங்கிறது தான் வந்துட்டு கரெக்டு. இது வந்து பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்றில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா ஆகிய அப்படிங்கிறது பண்பு உருகு பண்பு உருபு. இது வந்து யாகிய அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். பனையாகிய மரம் அப்படிங்கிறதுல இந்த யாகிய அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருந்தோம். அந்த யாவனாவை கட் பண்ணிட்டு ஆவனா போட்டுக்கோங்க. ஏன்னா எக்ஸாம் டைம்ல குழப்பம். ஒரு சிலர் வந்துட்டு என்னன்னா ஆகியன்னு தெரியாம யாகியங்கிறத தேடக்கூடாது. ஸோ அதனாலதான் யாகியங்கிறத அப்படியே யாவனாவை கட் பண்ணிட்டு ஆகியன்னு சொல்லி மாத்திக்கோங்க. இந்த கரெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நாற்பத்தி ஆறுல இருக்கு. அடுத்ததா நேர்ந்ததை, இது வந்து ரெண்டு தா போட்டிருந்தோம். ஸோ அதை வந்துட்டு ஒரு தா கட் பண்ணிக்கோங்க. நேர்ந்ததை அப்படிங்கிறது தான் சரியானது. இது வந்து பேஜ் நம்பர் ஐம்பத்தி நாலுல இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்த கரெக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இக்குறள், இந்த இந்த இடத்துல வந்துட்டு இக்கு தனியாக குறள் தனியாக போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்துட்டு சேர்த்து எழுதிக்கோங்க இக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு. இது பேஜ் நம்பர் ஐம்பத்தி அஞ்சுல இருக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா தன் நாடு, இது வந்து தன்மை கூட்டல் நாடுன்னு கொடுத்துருந்தோம். இதை வந்துட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. தன் கூட்டல் நாடு அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். இது பேஜ் நம்பர் எழுபத்தி ஒம்போதுல இருக்கு. அடுத்ததா பொன் உண்டு அப்படிங்கிறது தான். இந்த பொன் உண்டு அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா நம்ம நூ வந்துட்டு மூணு சுள்ளி நூ போட்டிருந்தோம் இந்த இடத்துல. ஸோ அந்த மூணு சுள்ளி நூவை கட் பண்ணிட்டு ரெண்டு சுள்ளி நூ போட்டுக்கோங்க. அது வந்து பேஜ் நம்பர் எண்பதுல இருக்கு இந்த பொன்னுண்டு அப்படிங்கிறது. அடுத்ததா என்பில் அதனை அப்படிங்கிறது என்பில் கூட்டல் அதனை அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருப்போம். அதை வந்து கிராஸ் பண்ணிக்கோங்க. என்பு கூட்டல் இல் கூட்டல் அதனை அப்படின்னு அர்த்தம். என்புனா எலும்பு, இல்லுனா இல்லாதது. என்பில் அதனை அப்படின்னா எலும்பு இல்லாத உயிரினத்தை குறிக்கக்கூடியது. ஸோ என்பு கூட்டல் இல் கூட்டல் அதனை அப்படிங்கிறத சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பேஜ் நம்பர் எண்பத்தி நாலுல இருக்கு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அகரம் இகரம் வினையெச்சம், அதாவது வல்லினம் மிகும்ல அகரம் இகரம் வினையெச்சம் மட்டும்தான் வரும். நம்ம வந்து அகரம் இகரம் உகரம் மூணுமே சேர்த்து கொடுத்துருப்போம். உகரம் வந்து இங்கே மட்டும்தான் வரும், வல்லினம் மிகாதுல தான் வரும். ஸோ வல்லினம் மிகும்ல அந்த இருக்கக்கூடிய அந்த உகரத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பேஜ் நம்பர் நூற்றி மூணில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சான்றோர் மிகுந்த பொறுப்புடன் சிறப்பான சேவை, இங்கே வந்து இப்பு போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்பு வந்துட்டு இந்த இடத்துல வரும். ஸோ இப்பு வந்து போட்டுக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இத்து வந்து வராது. ஸோ புதிய தலைமுறை இத்தை வந்து கிராஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி இங்கே கூர்ந்த கூர்ந்த கவனம், இந்த இடத்துல இக்கு வந்துட்டு வரக்கூடாது, இக்கை கட் பண்ணிக்கோங்க. இங்கே இக்கு வரக்கூடாது, இக்கை வந்து கட் பண்ணிக்கோங்க. இது வந்து பேஜ் நம்பர் நூற்றி அஞ்சில் இருக்குது. அடுத்து அதே மாதிரி தான் தெரிந்து இக்கு வந்து வரக்கூடாது, கற்றுக் கொடுக்கும் இக்கு வந்துட்டு வரணும். ஸோ இந்த கரெக்ஷன்ஸ் வந்துட்டு இந்த இடத்துல பண்ணிக்கோங்க. நூற்றி அஞ்சு நூற்றி ஆறில் வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக பார்த்தோன்னா வல்லினமை இட்டும் நீக்கியும் எழுதுக. இதில் வந்துட்டு சித்திரை திங்களில் வந்து பார்க்கும்படி கூறினார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இதில் வந்து இக்கு வந்து வரக்கூடாது, பார்க்கும்படி. அடுத்து வந்து ராமனை ராமன் மாயமா மாயமானை தேடி சென்றான், இச்சு வந்து போட்டுக்கோங்க. சிரிக்க தெரியாதவர்களுக்கு பகல் பொழுதும் இருளாகும். இதில் வந்து நம்ம புக்கில் வந்து பார்த்திங்கன்னா இம்மு போட்டிருப்போம். அதாவது இல் போடுற இடத்துல இம்முன்னு வந்திருக்கும். பகம் பொழுதும் இருளாகும்னு சொல்லிட்டு அதை வந்து இம்மை கிராஸ் பண்ணிக்கோங்க, இல்லு போட்டுக்கோங்க. ஓகேவா? பகல் பொழுதும் இருளாகும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கரெக்டு. நூற்றி ஆறாவது பக்கத்தில் வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக குறில் நெடில் வேறுபாடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூடி வை அப்படின்னு சொல்லியிருக்குல்ல, இதில் வந்துட்டு மூடி வவை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்துட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மாதிரி இருக்கும். மூடி வை அப்படிங்கிறது தான் வந்துட்டு மூடியவை அப்படின்னு இருந்துச்சு. ஸோ யா வந்து கட் பண்ணிக்கோங்க, மூடிவை அப்படிங்கிறது வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இது வந்து நூற்றி ஏழாவது பக்கத்தில் வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக வந்துட்டு திரும்பினான், இந்த வீடு திரும்பினான், இதுலேயும் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். ஸோ இதையும் வந்துட்டு மாற்றிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டாவது பக்கத்தில் வந்துட்டு இருக்கும். திரும்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், அதை எடுத்துட்டு திரும்பினான் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்பதாவது பக்கம் வருடுவதால், இதை வந்து மாற்றிக்கோங்க. அதில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து எப்படி இருக்குன்னா வருடுவதால் வருடுவதால் அந்த இதில் வந்துட்டு வேறு மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ இதை வந்து வருடுவதால் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கோங்க. கரெக்ஷன் நூற்றி ஒன்பதாவது பக்கம். அடுத்து இந்த இது வந்து முக்கியமானது, இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஊன் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம உணவு அப்படின்னு சொல்லலாம், இறை அப்படின்னு சொல்லலாம். இறைனாலும் ஒரு இப்போ விலங்குகள்லாம் பார்த்தோம்னா விலங்குகளோட இறை அப்படிங்கிறது விலங்குகளோட உணவு தான். ஸோ இறை அப்படிங்கிறது. அடுத்து சோறு அப்படிங்கிறது உணவுல தான் வரும். ஸோ இந்த ஊன் மூணு சுழியின் வந்துச்சுன்னா உணவு, இறை, சோறு இந்த மாதிரி இது. இதே இது ரெண்டு சுழியின் வந்துச்சு அப்படின்னா மாமிசம், இறைச்சி, உடல், தசை. இந்த இடத்துல நம்ம எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. மாமிசம், இறைச்சி, உடல், தசை இதெல்லாம் ரெண்டு சுழியின் வரக்கூடிய ஊன் வந்துட்டு குறிக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து பேஜ் நம்பர் நூற்றி பதினொன்றில் இருக்குது, அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அதே இதுதான் நம்ம வந்துட்டு சென்டென்ஸில் கொடுத்துருப்போம். ஊன் நம்மளோட இதில் வந்துட்டு என்ன கொடுத்துருப்போம்னா ஊன் உண்டு ஊனை வளர்ப்பது பாவம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்போம். அதில் ரெண்டு சுள்ளி நை வந்து கொடுத்து மூணு சுள்ளி நை வந்து கொடுத்துருப்போம் ஊனை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஊன் உண்டு ஊனை வளர்ப்பது பாவம், ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சுழி தான் வரும். ஓகேவா? ரெண்டு சுழினுக்குள்ள ஊன் தான் வரும். ஸோ அதனால நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு சென்டென்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ஊன் உண்டு ஊனை வீணாக்குதல் தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு சென்டென்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம், கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இல்லை உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அது நம்ம வந்து புரிதலுக்காக நம்ம கொடுத்த சென்டென்ஸ் தான் அது. அடுத்ததாக இதுலேயும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். பறந்து விரிந்த பறவையின் மீது அப்படின்னு சொல்லி மாற்றிக்கோங்க. மாறி பெய்ததனால் அப்படிங்கிறத மாற்றிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி பதினஞ்சில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா இனவெழுத்துக்கள் எழுதல் நின்றானே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். அதை வந்து நின்றாலே அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கோங்க. அடுத்த கரெக்ஷன் பார்த்தோம்னா வினா பொருளை தருவது. ஸோ இந்த இடத்துல இப்போ போடாமல் விட்டுருப்போம்னு நினைக்கிறேன். வந்து வினா பொருளை தருவது அப்படி இப்போ வந்து போட்டுக்கோங்க. வினா பொருளை தருவது. அடுத்து இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் மார்க் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஏன் இந்த மீதியெல்லாம் போட்டிருக்கோம்ல, ஸோ மற்றதுக்கும் வந்துட்டு கொஸ்டின் மார்க்ஸ் போட்டுக்கோங்க. அடுத்து வந்துட்டு இதில் உண்ண அப்படின்னு சொல்லி போட்டிருந்திருப்போம். உள்ள வினா சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இல்லு வந்துட்டு போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இதெல்லாமே நூற்றி இருபதாவது பக்கத்தில் இருக்குது. தென்னிந்தியாவில் முதல் தொடர்வண்டி நிலையம் எங்கு எப்போது அமைக்கப்பட்டது? கொஸ்டின் மார்க் வந்துட்டு போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா படைப்பாளுமையுடன் படை யதார்த்த நிகழ்வை பட படைப்பாளுமையுடன் வெளிப்படுத்துவதே ஆவணப்படம். ஸோ இந்த இதில் வந்துட்டு நமக்கு மிஸ்டேக்ஸ் வந்துட்டு என்னென்னா படைப்பாளுமையுடன் இதில் வந்துட்டு ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். ஸோ அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கிரியேஷன் கிரியோர்ஷன் அப்படிங்கிற அந்த பேரையும் என்னென்னா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு சிரியோர்சன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். ஸோ அதை வந்துட்டு கிரியோர்சன் அப்படிங்கிறதா மாற்றிக்கோங்க. ஓகேவா? அடுத்து இது வந்து பேஜ் நம்பர் நூற்றி இருபதுல இருக்குது நான் இப்போ சொன்ன கரெக்ஷன். அடுத்ததாக பார்த்தோம்னா காத்திருக்கிறவர், இதில் வந்துட்டு காத்திருக்கிறவரை அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ அந்த ரையை கட் பண்ணிட்டு இர்ரா மாற்றிக்கோங்க. காத்திருக்கிறவர் அப்படிங்கிறது தான் வினையாளனையும் பெயர். இது பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி மூணில் வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா செய்தவர் வந்தவர் அப்படிங்கிறத எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நூற்றி இருபத்தி நாலில் வந்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு கற்றனர் அப்படிங்கிறது இது வந்துட்டு சுற்றனர்னு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கற்றனர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கோங்க. இது வந்து நமக்கு பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஏழில் இருக்குது. அது மாதிரி சமீபம் அப்படின்னா அண்மை அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுலேயும் ஒரு மிஸ்டேக் இருக்கும். ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. நூற்றி இருபத்தி ஏழு. அடுத்ததாக கடாட்சம் அப்படின்னா கடைக்கண் பார்வை. ஓகேவா? கடைக்கண் பார்வை அதை வந்துட்டு நோட் பண்ணிக்கோங்க. அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி முப்பதில் வந்துட்டு இருக்குது.
அடுத்ததாக காப்பினா குழம்பி. இதுக்கு வந்துட்டு நம்ம இந்த லா போட்டிருந்தோம். ஸோ அந்த லா வந்துட்டு என்னென்னா மாற்றிக்கோங்க. இது வந்து பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்றில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா சுதை சிற்பங்கள். இது நான் ஏற்கனவே உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். பேஜ் நம்பர் பதினெட்டில் வந்துட்டு அந்த இச்சு சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக வந்துட்டு ஃபஸ்ட்டு உள்ள பிரித்து பிரித்தெழுதுகளை புத்துயிர் ஊட்டி. இதில் வந்துட்டு புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி அப்படின்னு நம்ம வந்துட்டு பிரித்தெழுதலாம். ஸோ பக்கம் எண்பத்தி ஆறில் இதை வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மனிதாபிமானம். இதில் வந்துட்டு மனித கூட்டல் அபிமானம் போட்டிருப்போம். இம்மு சேர்த்துக்கோங்க. மனிதம் கூட்டல் அபிமானம் அப்படிங்கிறத மாதிரி சேர்த்துக்கோங்க. நூ தொண்ணூற்றி ஏழாவது பக்கத்தில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா தன்னம்பிக்கை. இதை வந்துட்டு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த பாயிண்ட்டை சொல்லும் போதே இன்கேஸ் நான் சொல்லலைன்னா அதை சேர்த்துக்கோங்க. இங்கே வந்து இக்கு வரக்கூடாது, ஓகேவா? தன்னம்பிக்கை இக்கு வந்துட்டு வரக்கூடாது. அடுத்ததாக அது வந்து பேஜ் நம்பர் நூற்றி அஞ்சு, ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தோம்னா நிவந்த வாசனம் அப்படிங்கிறது. இதில் வந்து நிவந்தம் கூட்டல் ஆசனம், ஓகேவா? நிவந்தம் கூட்டல் ஆசனம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. நிவந்தம் அப்படின்னா நம்ம வந்துட்டு தியானம் பண்ணுறது அந்த மாதிரி. ஆசனம் அப்படின்னா மன்னனோட இடத்துல இருந்து, மன்னனோட அந்த இருக்கையில இருந்து தியானம் பண்ணுற மாதிரி வரும். ஸோ நிவந்தம் கூட்டல் ஆசனம் அப்படிங்கிறது கரெக்ட், ஓகேவா? ஸோ இது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டாவது பக்கம். ஸோ நாற்பத் சாரி நாற்பத்தி ரெண்டு இல்லை தொண்ணூற்றி எட்டாவது பக்கத்தில் வந்துட்டு இது வரும். ஸோ அதை வந்துட்டு பார்த்துக்கோங்க. அகநானூறு, அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு, அகம் கூட்டல் நானூறு, ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஸோ ரெண்டையுமே எழுதியிருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நமக்கு அலகு ஒன்றில் உள்ள கரெக்ஷன், அதாவது ஃபஸ்ட்டு புக்கில் உள்ள கரெக்ஷன். இப்போ நான் தேர்டு புக்கில் உள்ள கரெக்ஷனையும் சேர்த்து இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேஜில் பார்த்தீங்கன்னா வர ஓலை அப்படின்னு கொடுத்துருப்போம். அது வந்து ரையாக மாற்றிக்கோங்க. வரை ஓலை, ஓகேவா? வர ஓலை கிடையாது, வரை ஓலை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்ததாக ஃபோல்டர், மடிப்புத்தாள். இது வந்துட்டு மடிப்புத்தாள் மட்டும் கொடுத்துருப்போம். அதில் ஸ்லாஷ் போட்டு கோப்புரை அப்படிங்கிற ஒரு வேர்டையும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பீம், தறி கட்டை, தறி கட்டடை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். அந்த டா வந்து கட் பண்ணிக்கோங்க. தறி கட்டை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்ததாக வந்துட்டு அழைப்பு மணியை. ஸோ இதில் வந்துட்டு ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். அழைப்பு மணியை, மணி, அழைப்பு மணி அழுத்தினான் கணியன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். அதில் அழைப்பு மணியை அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு கொஸ்டினில் காலிங் பெல்லை அப்படின்னு இருக்கனால நம்ம அழைப்பு மணியை அப்படின்னு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ பேஜ் நம்பர் நாலு, அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பேஜ் நம்பர் ஆறு, ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது. இந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறதுல நமக்கு ஜேயூடிஜிஎம்இஎன்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். அது வந்து நமக்கு அமெரிக்கன் இங்கிலீஷில் வரும். நம்ம ஃபாலோ பண்ணுறது பிரிட்டிஷ் இங்கிலீஷ். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் ஈங்கிறத சேர்த்துக்கோங்க, ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹிரோஷிமா, ஹீரோசிமான்னு நம்ம போட்டிருப்போம். அது வந்து ஹிரோசிமான்னு மாற்றிக்கோங்க. பேஜ் நம்பர் ஏழில் வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக விவிலியத்துடன், இது வந்துட்டு வீனே போட்டிருப்போம், விவியத்துடன் அப்படின்னே போட்டிருப்போம். அதை வந்து விவிலியத்துடன் லீயா வந்துட்டு மாற்றிக்கோங்க. திருக்குறளில் இருக்கும். இது வந்து பேஜ் நம்பர் முப்பத்தி மூணில் வந்துட்டு இருக்குது. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குறுக தரித்த குறள், இந்த இடத்துல வந்துட்டு குறுக தரித்து அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். அதை தரித்த அப்படின்னு சொல்லி மாற்றிக்கோங்க. முப்பத்தி நாலாவது பக்கத்தில் வந்துட்டு இருக்குது. அடுத்து இன்னா நாற்பதுல கல் ஊன் உண்ணலை, இந்த இடத்துல மூணு சுள்ளியின் போட்டிருப்போம். ஓகேவா? அதை வந்து ரெண்டு சுள்ளியின்னா வந்துட்டு போட்டுருங்க. கல் மாமிச முன்னலை பற்றி என்னென்னா பாடியிருப்பாங்க. ஸோ மூணு சுள்ளியின் கிராஸ் பண்ணிட்டு ரெண்டு சுள்ளியின் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல மண்ணை அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருப்போம். அதை வந்து மன்னன் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கோங்க. இது வந்து பேஜ் நம்பர் எண்பத்தி ஏழுல வந்துட்டு இருக்குது. அடுத்து இந்த டேப்லர் காலம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே இந்த அதாவது இந்த சிறப்பு எழுத்தை வந்துட்டு இந்த பழைய வடிவத்துக்கு பதிலாக புதிய வடிவத்தையே நம்ம போட்டு கொடுத்துருப்போம். ஸோ இந்த இடத்துல ஃபுல்லுமே நீங்கள் பழைய வடிவத்தை வந்துட்டு ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த இந்த இதை பார்த்து பழைய இந்த இதை பார்த்து பழைய வடிவத்தை அந்த இதில் மாற்றிக்கோங்க. பேஜ் நம்பர் நூறில் இருக்குது அது வந்து. அடுத்ததாக இந்த இடத்துல இந்திய பல்கலைக்கழகம், இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். ஸோ அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதோட பேஜ் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஆறாவது பக்கத்தில் வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக பொறிப்பதற்கு, இதில் வந்துட்டு இந்த ரீ போட்டிருப்போம். ஸோ அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பொறிப்பதற்கு வேற ரீ வரும். நூற்றி ஏழாவது பக்கம். நெக்ஸ்ட் வந்து குறிப்பிடத்தக்கவர்கள், இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். ஸோ இதை வந்து மாற்றிக்கோங்க. பேஜ் நம்பர் வந்து நூற்றி ஒன்பதாவது பக்கம். அடுத்து ஓலை சுவடிகளும், இதில் இதுலேயும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். இதையும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சாவது பக்கம். மணிமொழி மாலை, இதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். ஸோ இதை வந்துட்டு மாற்றிக்கோங்க. ஜார்ஜ் யூக்ளோ, இது வந்துட்டு என்னென்னா நமக்கு யுக்ளோ தான் வரும். ஜி ஜியா ஜி போட்டிருப்போம். ஓகேவா? ஸோ அது வந்து ஜியார்ஜ் அப்படின்னு போட்டுக்கோங்க. யூக்ளோனும் ஒரு சில இதில் இருக்குது, யுக்ளோனும் ஒரு சில இதில் இருக்குது. ஆனால் நம்ம கவர்மெண்ட்டில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே நம்ம எடுத்து பார்க்கும்போது நமக்கு யூ யூ தான் கொடுத்துருக்காங்க, யூ கொடுக்கல. ஸோ ஜார்ஜ் யுக்ளோ அப்படின்னு நீங்கள் வந்துட்டு படிச்சுக்கோங்க. இல்லை கரெக்ஷனையும் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஜார்ஜ் யுக்ளோ அப்படிங்கிற மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஒன்றில் இருக்குது. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இயக்கியங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். அதை யாவை எடுத்துட்டு லா போட்டுக்கோங்க. இலக்கியங்கள் அப்படிங்கிறது தான் கரெக்டு. நெக்ஸ்ட் வீரமாமுனிவரில் முதன் முதலில், இதில் வந்துட்டு வேற ஏதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்துச்சு. ஸோ முதன் முதலில் அப்படிங்கிற மாதிரி மாற்றிக்கோங்க. நூற்றி இருபத்தி மூணாவது பக்கம்.
அடுத்ததாக சுப்புரத்தினம், சுப்புவத்தினம்னு இருக்கும் போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ சுப்புரத்தினம் அப்படின்னு சொல்லிட்டு பேரில் வந்துட்டு கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டில் வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக வேலுநாச்சியாரில் வாட்போர் அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். வாட்போர் அப்படிங்கிறது கரெக்டு தான். அது வந்து நம்ம சென்டென்ஸ் கேஸில் நம்ம சொல்லும்போது சொல்லலாம். பட் இந்த இடத்துல நம்ம தனித்தனியாக ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். அதனால் வால்போர் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கோங்க. அடுத்ததாக விசயதசமி, இந்த இந்த இடத்துல இத்து போட்டிருப்போம் பின்னாடி. ஸோ அந்த இத்தை வந்து கட் பண்ணிக்கோங்க. வெறும் விசயதசமி மட்டும்தான் வரும். இது ரெண்டுமே நூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது பக்கத்தில் வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக இவ்வடிகள், இவ்வடிகள் தனித்தனியாக இருந்துச்சு, அதை வந்துட்டு சேர்த்து எழுதிக்கோங்க. இவ்வடிகள் அப்படிங்கிறது பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி எட்டு. அடுத்ததாக பார்த்தோம்னா மாடுகளையில் வந்துட்டு மட்டுகலைன்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம். பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்று மாடுகளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அலகு ஒன்று, அலகு ஆறு, ஏழு, அதாவது ஃபஸ்ட்டு புக்லையும் தேர்ட் புக்லையும் உள்ள கரெக்ஷன்ஸ் எல்லாமே நான் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் வாங்கினவங்க ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்குது, இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது க அதாவது கரெக்ஷன்ஸ் ஏதாவது இதுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது கண்டுபிடிச்சிங்கன்னா மறக்காமல் எனக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்துட்டு நான் ஃபுல் தரவாக பார்த்துட்டேன். ஸோ இருக்கிற கரெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டேன். இன்னும் அலகு ரெண்டு டு அஞ்சு, அதாவது செகண்ட் புக்கில் மட்டும் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை கம்ப்ளீட் பண்ண உடனே நான் உங்களுக்கு அந்த புக்கு டீட்டெயில்ஸையும் வந்துட்டு அப்டேட் பண்ணிடுறேன். ரொம்பவே சாரி, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் எல்லாமே நான் கவ கவனித்து போ போட்டிருக்கணும் கரெக்டாக. So sorry for that. மறக்காமல் வந்துட்டு அதை மாற்றிக்கோங்க. எக்ஸாம் முன்னாடியே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் திரும்ப ஒருக்கா செக் பண்ணி நான் வந்துட்டு கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் மறக்காமல் வந்துட்டு இதை கரெ கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு உங்களோட ரிவிஷனையோ இல்லை ஸ்டடியையோ நீங்கள் வந்துட்டு கண்டினியூ பண்ணுங்கள். All the best for your exam preparation. Thank you.